காஷியஸாக இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அந்த ஆறாம் இடம் அப்படிங்கிற தொழில் ஸ்தானம் வந்து இவங்க எங்கேயாவது போய் ஒர்க் பண்ணுறாங்கன்னாக்கா அந்த இடம் வந்து விருத்தியாகக்கூடிய ஒரு காலகட்டம். ஒரு போராட்டத்துக்கு பின் வரக்கூடிய ஒரு வெற்றியாக தான் இருக்கும். வணக்கம், welcome to PYK Yoga and Astrology Centre. நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் ரமணன் பேசுகிறேன். இப்போ வந்து நம்ம வந்து தட்சிணாயன புண்ணிய காலம் பலன்களை வந்து நம்ம பார்க்கலாம். அதாவது ரெண்டு காலங்கள் இருக்குது, தட்சிணாயனம், உத்தராயணம். அதாவது சூரியன் வந்து இப்போ தட்சிணத்தை நோக்கி போகக்கூடிய காலம், அதாவது ஆடி மாதத்துலேருந்து ஆரம்பித்து நமக்கு பொங்கல் வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டம் வந்து தட்சிணாயன புண்ணிய காலம். இந்த தட்சிணாயன புண்ணிய காலம் வந்து மெயினாக எல்லா விரதங்களும் வரக்கூடிய ஒரு இம்பார்ட்டண்ட்டான காலம். பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் எல்லாம் நம்ம வந்து இந்த காலகட்டத்தில் பண்ணணும். அதே மாதிரி நம்ம தெய்வத்துக்கு வேண்டின்னு நம்ம மாலை போட்டுக்கிறது, அதே மாதிரி சஷ்டி விரதமாக இருக்கலாம், இல்லை நம்ம வந்து முருகருக்கு நம்ம இது பண்ணிட்டு போகிறதா இருக்கலாம், இல்லை நம்ம வந்து அம்பாளுக்கு வந்து வேண்டிட்டு நம்ம பண்ணக்கூடிய விஷயங்களாக இருக்கலாம். ஏன்னா எல்லா இதுவுமே பண்டிகைகளுமே அதை சார்ந்தே வரும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா தசரா வர ஆரம்பிச்சிரும், அதுக்கடுத்தது நமக்கு வந்து கந்த சஷ்டி வரும், அதுக்கடுத்தது வந்து நமக்கு ஐயப்ப சுவாமி மாலை போடுறது, மார்கழி மாதம் திரும்பி பெருமாளுக்கு பண்ணுறது, புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு பண்ணுறது, இதெல்லாம் வந்து ஒரு விரத காலம். இந்த விரத காலங்களில் நம்ம வந்து எவ்வளவு சிக்கனமாக உழைக்கிறோமோ, எவ்வளவு சிக்கனமாக நம்மளுடைய மனநிலையை வந்து பகவானை நோக்கி செலுத்துகிறோமோ அவ்வளவு நற்பலன்கள் நமக்கு கிடைக்கும். அதுவும் இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வந்து சாதுர்மாசிய விரதம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது. அதாவது அந்த சாதுர்மாசிய விரதம் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணி பண்ணுறவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நற்பலன்கள் அவங்களுக்கு காத்திருக்கும். பித்ருக்களுக்கு பண்ண வேண்டிய காரியங்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப உச்சிதம். இப்போ ஒரு ஒரு ராசிக்கும் உள்ள இந்த தட்சிணாயன புண்ணிய கால பலன்கள் எப்படி இருக்கும், ஒரு ஒரு மாதத்துக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். வணக்கம். இப்போ வந்து தனுர் ராசி அன்பர்களுக்கு இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தில் ஆடி மாதம், அதாவது ஜூலை 17லிருந்து ஆகஸ்ட் 16ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய பலனை நம்ம பார்ப்போம். இப்போ தனுர் ராசின்னு சொல்லும் பொழுது மூலம் 4 பாதம், அதே மாதிரி பூராடம் 4 பாதம், உத்திராடம் 1 பாதம், இதெல்லாம் சேர்ந்தது தனுர் ராசி. இந்த தனுர் ராசி அன்பர்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய கிரக அட்டவணை எப்படி இருக்குனாக்கா, இவங்க ராசிக்கு 3ஆம் இடத்துல வந்து சனீஸ்வரர் இருக்கார். ராசிலேயே வந்து இவங்களுக்கு 8 கூடிய சந்திரன் இருக்கார். அதே மாதிரி இவங்களுக்கு 4ஆம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கார். இவங்களுக்கு வந்து 6ஆம் இடத்துல வந்து செவ்வாயும் குருவும் இருக்கார். இவங்க லக்னாதிபதியும் இவங்க பாக்யாதிபதியான செவ்வாயும் இருக்கார். இவங்களுக்கு 8ஆம் இடத்துல வந்து சூரிய பகவான், இவங்களுடைய பாக்யாதிபதியான சூரிய பகவான் சுக்கிரன், அதே மாதிரி புதன், பாதகாதிபதியான புதனும் இருக்கார். 31ஆம் தேதி, அதாவது ஜூலை 31ஆம் தேதி சுக்கிரன் வந்து சிம்மத்துக்கு வந்துடுறார். இவங்களுக்கு 10ஆம் இடத்துல கேது இருக்கார். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் வந்து இவங்களுக்கு வந்து ரொம்ப காஷியஸாக இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ஏன்னாக்கா இவங்களுக்கு வந்து ஆல்ரெடி 3ஆம் இடத்துல வந்து சனீஸ்வரர் வக்கரமாக இருக்கார். இது மனோஸ்தானத்தில் வந்து சனீஸ்வரர் பலமாக வக்கரமாக இருக்கிறதுனால எந்த டெசிஷன் எடுக்கிறதாக இருந்தாலும் எந்த தீர்மானமும் ரொம்ப அவசரப்பட்டு எடுக்காமல் ரொம்ப தீர்க்கமாக யோசித்து அதுக்கப்புறமாக அந்த டெசிஷனை எடுக்கிறது நல்லது. உங்களுடைய மூத்தவர்களுடைய அட்வைஸை எடுத்துக்கிட்டு நீங்கள் பண்ணிங்கனாக்கா ரொம்ப நல்லதாகவே முடியும். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து லக்னாதிபதியே போய் வந்து 6ஆம் இடத்துல போய் உட்காந்துட்டுருக்கார். செவ்வாய் வந்து இவங்களுக்கு வந்து பூர்வ புண்ணியாதிபதிங்கிறதுனால அந்த 6ஆம் இடம் அப்படிங்கிற தொழில் ஸ்தானம் வந்து இவங்க எங்கேயாவது போய் ஒர்க் பண்ணுறாங்கனாக்கா அந்த இடம் வந்து விருத்தியாகக்கூடிய ஒரு காலகட்டம். ஆனால் இவங்களுக்கு வந்து 8ஆம் இடத்துல வந்து 9 கூடிய சூரியன், இவங்களுக்கு 11 6 கூடிய சுக்கிரன், அதே மாதிரி பாதகாதிபதியான புதன் வந்து உட்காந்துருக்காங்க. ஸோ இந்த விஷயங்களுக்கு வந்து ஒரு மறைமுகமான ஒரு ஸ்ட்ராங்கான எதிர்ப்பு இருக்குது. அதை நீங்கி வெளியில் வருவதற்காக சூரிய பகவானும் செவ்வாயும் குருவும் உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் இது வந்து ஒரு போராட்டத்துக்கு பின் வரக்கூடிய ஒரு வெற்றியாக தான் இருக்கும். 10ஆம் இடத்துல வந்து கேது இருக்கிறதுனால தொழிலே வந்து எக்ஸ்பேன்ஷன் மோடுக்கு கண்ணா பின்னான்னு போகுது. ஆனால் அதில் வந்து ஒரு பற்றற்ற நிலையோடு நீங்கள் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க. அதில் வந்து பற்று கொண்டு வர வேண்டியது உங்களுடைய இம்பார்ட்டண்ட்டான விஷயம். இப்போ வந்து குரு பகவான் அந்த இடத்த பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால செவ்வாயும் கூட போய் இப்போ வந்து குரு பகவானோட சேர்ந்து இருப்பதனால் ஒரு நல்ல சப்போர்ட் சிஸ்டமோட ஊக்கத்தோட முன்னேறி போகக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ஆனால் இதில் வந்து இந்த மறைமுகமான எதிர்ப்பு வந்து இருக்குங்கிற காஷனை வந்து நீங்கள் வந்து மைண்டில் வச்சுக்கணும். அது வந்து புதனும் சுக்கிரனும் வந்து அங்கே வந்து 8ஆம் இடத்தில் இருக்கிறதுனால அந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து மறுக்காமல் ஜாகிரதையாக நீங்கள் செயல்பட வேண்டும். ஸோ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, புதன் சுக்கிரன் சார்ந்த விஷயங்கள் நீங்கள் வந்து ஒன்று புதன்கிழமை இல்லை வெள்ளிக்கிழமை இல்லை 2 கிழமையும், புதன்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் 2 கிழமைகளும் நீங்கள் வந்து அன்னதானம் பண்ணுங்கள். ஏதாவது அம்பாள் கோயிலுக்கு போங்க. போயிட்டு அங்கே போய் ஒரு பச்சை வஸ்திரம், அதே மாதிரி ஒரு வெள்ளை வஸ்திரம் அம்பாளுக்கு நீங்கள் வந்து இதுவாக கொடுத்துட்டு அங்கே இருக்கிறவங்களுக்கு அன்னதானம் பண்ணுவது உங்களுக்கு வந்து ஒரு நிவர்த்தியாக அமையும். இதை வந்து ஞாயிற்றுக்கிழமையாக செய்யுங்க. செஞ்சீங்கன்னாக்காவும் இது வந்து நல்ல நிவர்த்தியாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து பாக்யாதிபதியான சூரிய பகவான் வந்து அங்கே இருக்கிறதுனால அதை வந்து நிவர்த்தி பண்ணி கொடுக்கறதுக்குரிய ஒரு ஸ்மூத்தான ஒரு காலமாக உங்களுக்கு வந்து அடையும்.
இது வந்து பாக்யாதிபதி ஸ்தானத்தில் வந்து சுக்கிரன் வந்து ஜூலை 31ஆம் தேதி போயிடுறார். அப்போ போகும்போது உங்களுக்கு வந்து தடைப்பட்ட விஷயங்கள், இது யாருனால எதிர்ப்பாக இருந்தாங்களோ அவங்களே வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக மாறி உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட்டை கொடுக்கறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஜூலை 31ஆம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் 16 வரைக்கும் உங்களுக்கு வந்து நல்ல கோல்டன் பீரியட். அந்த என்ன தடை இருந்தாலும் அது நிவர்த்தி ஆகி அதற்குரிய ஒரு பாசிட்டிவான மெசேஜும் இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு வந்து வரும். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் எல்லாமே நன்றாக இருக்குது. All the best.